உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையிலிருந்து கடத்தப்பட்ட சிறுவர்கள் எப்ஸ்டீன் கோப்புகளால் வலுத்துள்ள சந்தேகம். ஜனாதிபதி அனுரவிற்கு சென்ற ரகசிய அறிக்கை. என் மீதான குற்றச்சாட்டை நிரூபித்தால் அரசியலிலிருந்து விலகுகிறேன், ஸ்ரீதரன் எம்பி பகிரங்கம். கோட்டாபயவுக்கு சென்ற எழுத்துப்பூர்வ அறிவிப்பு விரைவில் சிஐடிக்கு. எப்ஸ்டீன் சர்ச்சையில் மன்னர் சார்லஸின் சகோதரர்.
இனி விரிவான செய்திகள்.
2009ஆம் ஆண்டு முதல் இலங்கையில் இடம்பெற்றுள்ள சிறுவர் கடத்தல்களை ஒரு அரசியல் குற்றமாக பார்க்க முடியாது என்று tamil தேசிய மறுமலர்ச்சி இயக்கத்தின் சட்டத்தரணி உமாகரன் ராசையா தெரிவித்துள்ளார். சர்வதேச ரீதியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் எப்ஸ்டீன் கோப்புகளை மேற்கோள் காட்டி அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறினார். சுதந்திரமடைந்த காலப்பகுதியில் இருந்து இலங்கையில் தற்போதைய காலப்பகுதி வரை நடந்த சிறுவர்களின் கடத்தல்களை ஒரு அரசியல் குற்றமாக பார்க்க முடியாது. எப்ஸ்டீன் கோப்புகள் போன்ற குற்ற நிகழ்வுகள் உலக அரங்கில் ஒரு விடயத்தை நமக்கு கூறியுள்ளன. மிக கொடூரமான பாலியல் இச்சைகளுக்காக சிறுவர் சிறுமிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளனர். இவ்வாறு கூறப்படுகின்ற போது இலங்கையிலிருந்து கடத்தப்பட்டிருக்கும் சிறுவர் சிறுமிகளுக்கு என்ன நடந்தது என்பதை அரசியல் சார்ந்த குற்றங்களுக்காக காணாமல் ஆக்கப்பட்டனர் என்ற கோணத்தில் மாத்திரம் விசாரணை செய்ய முடியாது. சிறுவர்கள் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கும் நிலையில் 2009 முதல் 2026 வரைக்கும் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கும் சிறுவர்களுக்கு என்ன நடந்தது தொடர்பான விசாரணைகளை பாலியல் சுரண்டல் என்ற ரீதியாகவும் மனித ஆட்கடத்தல் என்ற ரீதியாகவும் இலங்கை அரசு மேற்கொண்டதா? தற்போதைய அரசாங்கத்திற்கு மேற்படி கோணங்களில் தொடர்புடைய விசாரணைகளை மேற்கொள்ள பெரும் பொறுப்பும் கடப்பாடும் இருக்கிறது. இந்த நிலையில் இது தொடர்பான கடிதம் ஒன்றை ஜனாதிபதிக்கும் எதிர்க்கட்சித் தலைவருக்கும் ஜேவிபியின் பொதுச் செயலாளருக்கும் மற்றும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கும் கையளிக்க உள்ளோம் என்றும் அவர் கூறினார். 2 வாரங்களுக்கு முன்பு ஒரு தனியார் அமைப்பால் அரசாங்கம் நடத்திய கணக்கெடுப்பின்படி அரசாங்கத்தின் வாக்காளர் எண்ணிக்கை 24.7% குறைந்துள்ளது என்று பிவிதுரு ஹெல உரிமைய தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். ஜேவிபி தெற்கிலும் புலிகள் வடக்கிலும் இருந்த 1989ஆம் ஆண்டு காலத்திலும் கூட ஒத்திவைக்கப்படாத மாகாண சபை தேர்தல்களை டித்வா புயலின் சாக்கில் ஒத்திவைக்க அரசாங்கம் தயாராகி வருவதற்கான காரணம் இதுதான் என்று அவர் வலியுறுத்தினார். சம்பந்தப்பட்ட கணக்கெடுப்பு குறித்து தான் கூறியது பொய்யானால் ஒரு மாதத்திற்குள் மாகாண சபை தேர்தலை அறிவித்து காண்பிக்குமாறு அரசாங்கத்திற்கு சவால் விடுப்பதாகவும் உதய கம்மன்பில கூறினார். நவம்பர் 2024 பொது தேர்தலில் 6.9 மில்லியன் வாக்குகளை பெற்ற திசை காட்டி 6 மாதங்களுக்கு பிறகு நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் 4.5 மில்லியன் வாக்குகளை பெற்றதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மீண்டும் மீண்டும் நடந்தால் அது ஒரு பிரச்சனையாகிவிடும் என்ற சிங்கள பழமொழி இருப்பதை நினைவு கூர்ந்த முன்னாள் அமைச்சர் இன்னும் 24.7% வாக்காளர் தளம் எஞ்சியிருப்பதைக் கண்டு மகிழ்ச்சியடைய வேண்டும் என்றும் அது விரைவில் வழக்கமான 3% குறையும் என்றும் கூறினார். 2025 மே மாதம் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்டிருந்தால் அரசாங்கம் மேற்கு மற்றும் வடமத்திய மாகாண சபைகளை வென்றிருக்கலாம் என்றும், ஆனால் தற்போது அரசாங்கம் அனைத்து மாகாண சபைகளையும் இழக்கும் அளவுக்கு மோசமடைந்துள்ளது என்றும் உதயகம்பன்பில குறிப்பிட்டார். பெவிதரு கெலகுருமிய தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு கூறினார். அரசமைப்பு பேரவை விவகாரம் தொடர்பில் எனக்கு எதிராக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளை நிரூபித்தால் அரசியலில் இருந்து ஒதுங்குவதற்கு தயார் என்று இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து ஸ்ரீதரன் எம்பி விலக்கப்பட்டுள்ளார். அந்த பதவி நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தனியார் தொலைக்காட்சி ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலின் போது ஸ்ரீதரன் எம்பி இவ்வாறு கூறினார். அரசமைப்பு பேரவையில் இராணுவத்திற்கு ஆதரவாக 8 தடவைகள் ஸ்ரீதரன் வாக்களித்தார் என பிரசாரம் முன்னெடுக்கப்படுகிறது. அதாவது நான் 8 தடவைகள் இராணுவத்தை தெரிவு செய்துவிட்டேன் என்ற பிம்பத்தை மக்கள் மத்தியில் உருவாக்குவதற்கு முயற்சி எடுக்கப்படுகிறது. அரசமைப்பு பேரவையில் நடக்கும் விடயங்களை ஊடகங்கள் முன் பகிரங்கப்படுத்த முடியாது. எனவேதான் என்னை விசாரணை செய்ய சுயாதீன ஆணைக்குழு ஒன்றை அமைக்குமாறு கோரியுள்ளேன். வடக்கு கிழக்கில் உள்ள மத தலைவர்கள், சிவில் அமைப்பினர் என்னை விசாரிக்கட்டும். ஸ்ரீதரன் tamil இனத்திற்கு எதிராக செயற்பட்டார், இராணுவத்திற்கு சார்பாக செயற்பட்டார் என்பதை உரிய ஆவணங்கள் சகிதம் நிரூபித்தால் அரசியலில் இருந்தே நான் ஒதுங்கிவிடுகிறேன். அரசியலிலிருந்து என்னை ஓரங்கட்டுவதற்கு உளவியல் போர் முன்னெடுக்கப்படுகிறது. கட்சியின் தலைமை பதவிக்கான தேர்தலில் தோற்றவர்கள் இதனை செய்கின்றார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவிற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி எதிர்வரும் 13ஆம் தேதி கோட்டாபய ராஜபக்ஷவை விசாரணைக்கு வருமாறு CID அழைத்துள்ளதாக தெரிய வருகிறது. கொழும்புக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு வீட்டு தொகுதிக்கு சொந்தமான பல வீடுகளை பல நபர்களுக்கு சட்டவிரோதமாக ஒதுக்கிய விவகாரம் மற்றும் அதனோடு தொடர்புடைய விடயங்கள் குறித்த விசாரணைக்காக இவ்வாறு கோட்டாபய அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இந்த சம்பவம் கோட்டாபய ராஜபக்ஷ பாதுகாப்பு செயலாளராக இருந்த பொழுது நடந்ததாக கூறப்படுகிறது. மேலும் குறித்த எழுத்துப்பூர்வ அறிவிப்பு கடந்த 6ஆம் தேதி அனுப்பப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜெப்ரி எப்ஸ்டீன் தொடர்பான புதிய ஆவணங்கள் வெளியானதைத் தொடர்ந்து வேல்ஸ் இளவரசர் வில்லியம் மற்றும் அவரது மனைவி கேட் மிகுந்த கவலை அடைந்ததாக கென்சிங்டன் அரண்மனை தெரிவித்துள்ளது. அவர்களின் கவனம் முழுவதும் பாதிக்கப்பட்டவர்களிடமே இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் மன்னர் சார்லஸின் சகோதரர் ஆண்ட்ரூ மவுண்ட்பாட்டன் வென்ஸ்டர் மீண்டும் சர்ச்சையில் சிக்கியுள்ளார்.
இதன்படி எப்ஸ்டீனுடன் இருந்த தொடர்புகள் காரணமாக கடந்த ஆண்டு அவரிடமிருந்து பட்டங்கள் மற்றும் அரச குடும்ப பொறுப்புகள் நீக்கப்பட்டன. அந்த முடிவுக்கு வில்லியம் மற்றும் கேட் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இளவரசர் வில்லியம் 3 நாள் பயணமாக சவுதி அரேபியா செல்கிறார். இந்த பயணம் இரு நாடுகளின் உறவை வலுப்படுத்துவதற்காக இருந்தாலும் தனது மாமாவை சுற்றியுள்ள சர்ச்சை குறித்து எழும் கேள்விகளை அவர் எதிர்கொள்ள வேண்டிய நிலை உள்ளது. அரச குடும்பத்தினர் அனைவரும் இந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்டவர்களையே முதன்மையாக நினைவில் வைத்திருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலங்கையிலிருந்து கடத்தப்பட்ட சிறுவர்கள், எப்ஸ்டீன் கோப்புகளால் வலுத்துள்ள சந்தேகம். ஜனாதிபதி அனுரவிற்கு சென்ற ரகசிய அறிக்கை. என் மீதான குற்றச்சாட்டை நிரூபித்தால் அரசியலிலிருந்து விலகுகிறேன், ஸ்ரீதரன் எம்பி பகிரங்கம். கோட்டாபயவுக்கு சென்ற எழுத்துப்பூர்வ அறிவிப்பு விரைவில் சிஐடிக்கு. எப்ஸ்டீன் சர்ச்சையில் மன்னர் சார்லஸின் சகோதரர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை tamil தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.